Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது நெல்லை பாளையங்கோட்டை ரஹ்மத் நகர் அருகே உள்ள டார்லிங் நகர் கிழக்கு பகுதியில் மாநகராட்சி சார்பில் கட்டப்பட்டுள்ள சர்வதேச உள் விளையாட்டு அரங்கமான இறகு பந்தாட்ட அரங்கம் இன்று திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதை தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை ரஹ்மத் நகர் அருகே டார்லிங் நகர் கிழக்கு பகுதியில் மாநகராட்சி சார்பில் கட்டப்பட்டுள்ள சர்வதேச உள் விளையாட்டு அரங்கம் திறப்பு விழாவில் திருநெல்வேலி இறகு பந்தாட்ட கழக தலைவர் மற்றும் நெல்லை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மண்டல மருத்துவர் இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் லயனல் ராஜ் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக இந்திய இறகு பந்து கழக செயற்குழு உறுப்பினரும் தமிழ்நாடு இறகு பந்தாட்ட கழக பொதுச் செயலாளருமான அருணாச்சலம் அவர்கள் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி அரங்கத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு இறகு பந்தாட்ட கழக துணைத் தலைவர் மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட இறகு பந்தாட்ட கழக செயலாளர் கிளைமண்ட், தமிழ்நாடு இறகு பந்தாட்ட கழக துணைத் தலைவரும் மதுரை மாவட்ட இறகு பந்தாட்ட கழக செயலாளருமான ராமகிருஷ்ணன், திருநெல்வேலி இறகு பந்தாட்ட கழக மூத்த ஆலோசகர் ஜெகநாதன் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து இறகு பந்தாட்ட அரங்கத்தை இன்று துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் திருநெல்வேலி மாவட்ட இறகு பந்தாட்ட கழக செயலாளர் ரவீந்திரன் நன்றி கூறினார்.
திருநெல்வேலி மாநகராட்சி உள் விளையாட்டு அரங்கத்தில் உலகத்தரம் வாய்ந்த உள் விளையாட்டு அரங்கம் எட்டு ஆடுகளத்தை தற்பொழுது கொண்டுள்ளது. இனி வரும் காலங்களில் பனிரெண்டு ஆடுகளமாக விரைவில் விரிவாக்கம் செய்யப்படும். தொழிற்சார்ந்த பயிற்சிகளும் சர்வதேச இறகு பந்தாட்ட பயிற்சியாளர்களை கொண்டு பயிற்சி அளிக்கப்படும் என இந்திய இறகு பந்தாட்ட கழக செயற்குழு உறுப்பினர் மற்றும் தமிழ்நாடு இறகு பந்தாட்ட கழக பொதுச் செயலாளர் அருணாச்சலம் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
Welcome to everybody. அனைவருக்கும் வணக்கம். நெல்லை மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃபெசிலிட்டி ஃபஸ்ட்டு அமைச்சு கொடுத்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு முதற்கட்டமாக எங்களுக்கு ஒரு நன்றி, பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இது மாதிரி ஒரு வசதி வந்து கோயம்புத்தூருக்கு அப்புறம் இங்கே வேறு எங்கேயுமே இந்த மா மாவட்டம் எந்த மாவட்டத்துலையுமே இல்லை. அதனால் இது இல்லாதனால எங்கள் பிள்ளைங்கள்லாம் எவ்வளவோ சிரமப்பட்டிருக்காங்க. இதை வந்து முழுக்க முழுக்க இதோட நன்றி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் நம்மளோட ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டருக்கும் நம்ம சிஎம்க்கும் தான் இதுக்கு சேரும். அதுக்கப்புறம் இந்த நெல்லை மாவட்ட இறகுபந்து கழகத்தின் தலைவர், செயலாளர், துணைத் தலைவர், அவர் எல் அத்துணை மெம்பருக்கும் என்னோட நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இவங்கெல்லாம் இல்லாமல் இதை எதுவுமே க்ரியேட் பண்ண முடியாது. இந்த மாவட்டத்தில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா ரேஷிகான்னு ஒரு பொண்ணு, ஷீஸ் பிளேட், அவங்க வந்து நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவல் வரைக்கும் செலக்ட் ஆகியிருக்காங்க. இந்த ஃபெசிலிட்டி இல்லாதனால அவங்க வந்து விருதுநகர்லேயும் கோயம்புத்தூர்லேயும் கோபி அகாடமின்னு ஹைதராபாத்தில் போய் ட்ரெயின் பண்ண வேண்டியதாக இருந்தது. இனிமேல் இதெல்லாம் எதுவுமே நடக்காமல் எல்லாரையும் இங்கே நம்ம தமிழ் நாட்டு மக்களை, பிள்ளைகளை இங்கே வச்சு ட்ரெயின் பண்ணி உலக அளவில் ஒலிம்பிக் லெவலில் ஒரு தங்கம் வெல்றதுக்கு இது ஏதுவாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அதுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச அவ்வளோ எஃபர்ட்டும் போட்டு அவ்வளோ என்னென்ன கோச்சஸ் ஆர்கனைஸ் பண்ணணும், எப்படி ட்ரைனிங் ப்ரோக்ராம் கொண்டு வரணும்னு international coaches facility, international facility க்ரியேட் பண்ணி இதை வந்து சீக்கிரமாக நம்ம பிள்ளைங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்னு பார்க்குறோம். அநேகமாக இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் இது வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக இருக்கும். அப்போ நாங்கள் திருப்பி உங்களை ஒரு வாட்டி இன்வைட் பண்ணுறோம். அப்போ நீங்கள் வந்து பார்க்கலாம் இந்த என்ன லெவலில் நாங்கள் பண்ணுறோன்னு. அதனால் உங்கள் எல்லாருக்கும் நன்றி வந்ததுக்கு. என்னோட நன்றி அனைவருக்கும். Thank you.
Sir, நம்ம ப்ராஜெக்ட் நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ட்ரைனிங்.